ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி வந்து காலையிலே மதியானமே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து சரிமிலான்னு ஒரு சிஸ்டர் வந்து அஞ்சு குட்டிகளை, மூணு பெண் குட்டி ரெண்டு ஆண் குட்டியை வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஆல்ரெடி இவங்க ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம சேனலில் வந்து போட சொல்லி வீடியோஸ் எல்லாம் அனுப்பியிருந்தாங்க. நான் வீடியோஸ் போட்டேன். போட்ட ரெண்டு நாள்லேயே வந்து இந்த குட்டிகள்லாம் வந்து தேவைப்பட்டவங்க கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கும் கிறிஸ்மஸ் அந்த மாதிரியெல்லாம் வந்ததுனால எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால வேக்சின் எல்லாம் போட வேண்டியது இருந்துச்சு. அதனால் வந்து அவங்க வேக்சின் போட்டு கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கான நேரம் இன்றைக்கி வந்துச்சுங்க. இன்றைக்கி கொண்டு வந்தாங்க. எங்கிட்ட அடாப்ஷன் கேட்டிருந்தவங்களும் பார்த்திங்கன்னா எங்கிட்ட தொடர்ந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ரெண்டு மூணு நாளாக. அதுக்கப்புறம் அவங்கள எடுத்து என்கிட்ட கொடுத்து கொடுத்துட்டாங்க இன்றைக்கி. நான் அதை வாங்கிட்டு பெருந்துறையில் கொண்டு போய் ரெண்டு ஃபீமேல் ஒரு மேல் குட்டி கொடுக்க வேண்டியது இருந்துச்சுங்க. ஒரு ஃபீமேல் வந்து நம்ம மங்களத்துலேருந்து ரகுன்னு ஒரு பிரதர் வந்து வாங்கிட்டு போயிட்டார். வந்து நம்ம குமரன் ஹாஸ்பிட்டல், திருப்பூர் குமரன் ஹாஸ்பிட்டல்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிட்டார், சிரமம் கொடுக்காம. இவங்க நான் எங்கள் மாமாவை கூட்டிக்கிட்டு தான் பெருந்துறை தாண்டி கவுந்தப்பாடியில் கொண்டு போய் இந்த குட்டிகளை கொடுத்துட்டு வந்தேன். இவங்க தான் வந்து ரகு தம்பதி. இவங்க வந்து இங்கே புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவங்களுக்கு சில அறிவுரைகள்லாம் சொன்னேன். எப்படி வேக்சின் போடுறது, என்னெல்லாம் என்ன மாதிரி பண்ணுறது, டிவார்மிங் கொடுக்கறது, அடுத்த வேக்சின் எப்போ போடுறது எல்லாமே சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு அவங்க சந்தோஷமாக குட்டிகளை வாங்கிட்டு போயிட்டாங்க. நல்லபடியாக பார்த்துக்குவாங்கன்ற நம்பிக்கை இருந்துச்சு. மறுபடியும் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நான் ஈவினிங் பேசினேன் ஏழு மணிக்கு. அவங்க நல்லா இருக்காங்க, சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. குளிக்க வச்சுருக்காங்க. சில குழந்தைகள்கிட்ட விடுறதை பற்றி சில அறிவுரைகள்லாம் சொல்லி அனுப்பியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மாலதின்னு ஒரு சிஸ்டரு, அவங்கக்கிட்ட வந்து ரெண்டு பேரும் குட்டிகள் கேட்டிருந்திருக்காங்க. ஒரு மேல் ஒரு ஃபீமேல், ஒரு மேல் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து அவங்கக்கிட்ட கொண்டு போய் கவுந்தப்பாடி பக்கத்தில் கொடுத்துட்டு வந்தேன். அவங்களும் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என்ன ஒரு வருத்தமாக இருக்குன்னா, நேற்று இரவு இவங்க மூணு அஞ்சு பேரும் ஒரே இடத்துல தூங்கியிருப்பாங்க. இன்றைக்கி வெவ்வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. அதுதான் ஒன்று மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்குதே அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கேயோ ஒரு பக்கம் தனித்தனியாக இருந்தாலும் மூணு வே ரெண்டு வேளையாவது சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? இவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க இந்த ஃபீல்டுலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவங்க வேக்சினு, கருத்தடை இதை பற்றிலாம் சொல்லிடுவாங்க. எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்து திருப்பூரில் மதியானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாலு மணிக்கு மேலே இவனை தூக்கிட்டு போனோங்க. இவன் ஒரு மேலு. ஆனந்தி அக்கா இஷ்டப்பட்டு கேட்டாங்க, எனக்கு கொடு நான் வளர்க்குறேன்னு கேட்டாங்க. கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கே கொஞ்சம் நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்க டிவி டீயெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. குடிச்சிட்டு கிளம்பி வந்துட்டேங்க. மனசு கஷ்டமாக இருந்துச்சு, ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் நல்லா இருக்கட்டும், வாழ்த்துவோம்.